ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸோட முக்கியமான நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த eviction வந்து நடந்திருக்கு. இப்போ ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ரெட் கார்டு கொடுத்து பார்வதியும் கம்ருதீனும் வந்து வெளியில் அனுப்பியிருக்காங்க. இப்போவும் வந்து அனுப்பியிருக்கலாம். விஜய் டிவி வந்து இதை ஏன் பண்ணலை அப்படின்னா, டிஆர்பி ரேட்டிங்காக நிறைய பேர் பார்க்குறாங்க. எப்போவுமே வந்து விஜய் பார்வதியாக இருக்கும் ச சரி, கம்ருதீனும் சரி, அவங்க ரெண்டு பேரும் பண்ணுற லூட்டிங்கில் வந்து ரொம்ப வைரலாக வந்து பேசுகிறாங்க. அதாவது கெட்ட விதமாக பேசினாலும் டிவி ஷோவை பற்றி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயே வந்து அவங்கள வந்து எலிமினேட் பண்ணாமலே வச்சுருந்தாங்க. பட் ஃபைனலி ஒரு பொண்ணையே வந்து எட்டி உதச்சி, அதாவது சாண்ட்ராவை எட்டி உதச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது வந்து கம்ருதீன் வந்து இவ சொல்லி தான், அதாவது விஜய் பாரு சொல்லி தான் வந்து கம்ருதீன் பண்ணா அப்படின்றது எல்லாத்தையும் விட பா கம்ருதீனுக்குன்னு ஒரு மூளை இருக்குது இல்லைங்களா? அவங்க என்ன தான் சொன்னாலும் நம்ம நல்லது கெட்டது வந்து யோசிக்கணும். ஒரு பொண்ணை வந்து எட்டி உதைக்கிறோமே அந்த சென்ஸே இல்லாமல் எட்டி உதைச்சதுக்காக விஜய் டிவி ஃபைனலாக வேறு வழியே இல்லாமல் இப்போ எலிமினேட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஒரு விஷயம் பண்ணலன்னா யாராவது ஒருத்தவங்க தான் எலிமினேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கண்ட கண்டென்ட் வேணும் இல்லைங்களா? பட் மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தது தான். ஸோ விஜய் டிவி வந்து அந்த கண்டென்ட்டை பேஸ் பண்ணியே ஓட்டுனதுனால இவ்வளோ நாள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. பட் விஜய் பார்வதியை பற்றி தான் வந்து நமக்கு நிறைய மீம்ஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், நிறைய வந்து நம்ம வந்து பேசணும். ஏன்னா ஒருத்த ரொம்ப வந்து சொசைட்டியில் வந்து பேசப்படுது அப்படின்னா நல்ல விஷயமாவும் இருக்கலாம், கெட்ட விஷயமும் பேசுவோம். ஆனால் பார்வதியை பற்றி நம்ம பேசினது, பார்வதி கம்ருதீனை பற்றி நம்ம பேசினது எல்லாமே வந்து ரொம்ப மோசமாக போகிறாங்க, ரொம்ப ஹை லெவலில் போகிறாங்க, எல்லை மீறி போகிறாங்க, இவங்களை வெளியில் தள்ளிட்டா இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் ஷோ அது நல்லாயிருக்கும், சின்ன பசங்களை வச்சுட்டு பார்க்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. ஸோ விஜய் டிவியுமே வந்து டிஆர்பி ரேட்டிங்க்காக பசங்க பார்க்குறாங்க, பேட் வேர்ட்ஸ் பேசுனாங்க அப்படின்னா குழந்தைங்களும் அதை வந்து அது அதோட தாக்கம் வந்து குழந்தைங்களுக்கும் இருக்கும். ஸோ குழந்தைங்களும் இப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காமல் இந்த ஷோவை வந்து முழுக்க முழுக்க டிஆர்பி ரேட்டிங்காகவே வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இது திவ்யா இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து கையை வந்து உடஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்கள். கம்ருதீன் வந்து எட்டி உதைக்கும் போது திவ்யாவோட கையை வந்து இடையில ஏதோ இருந்திருக்கு. அதனால தான் அவங்களுமே வந்து கண்ணாபின்னான்னு வந்து பேசுனாங்க. நீ எல்லாம் வந்து மனுஷியா, உன் முகத்தை பார்த்தாலே வந்து வாந்தி வருது, கம்ருதீன் நீ இவகிட்ட சேராத. ரெண்டு பேரையுமே பார்வதி கம்ருதீன் ரெண்டு பேரையுமே நல்லாவே ரொம்ப திட்டினாங்க. ஸோ அவங்க திட்டினது வந்து ஒவ்வொன்றுமே வந்து ஆடியன்ஸ் மைண்டில் என்ன இருந்ததோ, நாம் அந்த இடத்துல இருந்தால் என்ன திட்டுவோமோ அதே தான் வந்து திவ்யா வந்து இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பர்டிகுலர் எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் திவ்யா பேசினதாக இருக்கட்டும், இல்லை விக்ரம் வந்து கெட்ட வார்த்தை சொல்லியே வந்து திட்டினா திட்டினார், வெளியில் வாடா அப்படின்னு சொல்லி கதவு கிட்ட போயிட்டு இதெல்லாம் இந்த ஷோவே எனக்கு வேண்டாம், நீ வா வெளில வா, எனக்கு தான் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி பேசினாங்க. உண்மைக்கு உண்மைதான், கம்ருதீன் வந்து விக்ரமை வந்து தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினாரு. ஸோ ஒரு பொம்பளையை எட்டி உதச்சவன் இவனுக்கு என்ன தகுதி இருக்கும் போது விக்ரம் வந்து தகுதி இல்லைன்னு சொல்ல, ஸோ ரொம்ப சண்டை போட்டாங்க சாண்ட்ராவுக்காக. யாருனாலுமே வந்து அந்த டைமில் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து ஃபிட்ஸ் வர்ற அளவுக்கு வந்து ஒருத்தவன் எட்டி உதைக்கிறான் அப்படின்னா அந்த இடத்துல யாருனாலும் எப்படி இருந்தாலும் ஒரு மனசாட்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கேள்வி கேட்பாங்க. விக்ரம் பேசினப்பவையும் சரி எல்லா ஆடியன்ஸும் வந்து சந்தோஷம் தான் பட்டாங்க. ஆனால் பாருங்க, கம்ருதீனுக்கு வந்து அவ்வளோ ஒரு குரூயல் மைண்டு.
சாண்ட்ராவை இப்படி கீழே தள்ளி விட்டுட்டானேன்ற கடுப்பில் விக்ரம் வந்து கம்ருதீன் கிட்ட பயங்கரமாக கெட்ட வார்த்தை சொல்லி பேசினதுனால கம்ருதீன் வந்து என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா,
நீ வெளியில் வந்த உடனே உனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணியிருக்காரு. அதாவது இதை வந்து ஒரு கேம் ஷோனா இந்த ஷோவோட விட்டுட்டு அவங்க வெளியில் வரும்போது இந்த பிரச்சனையை வந்து வெளியில் கொண்டு வரக்கூடாது. ஆனால் கம்ருதீன் நீ எப்போ வெளியில் வருவேன்னு இருக்க, நீ வெளியில் வா அப்படின்னு சொல்லி ரொம்ப அடிமட்ட லெவலுக்கு பேசுவாங்கல்ல, அப்படி வந்து பேசினார் கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னா. ஆண்ட்ராவோட ஹஸ்பண்டுமே வந்து நான் இருந்தால் இவன் வந்து பேசியிருக்க மாட்டான், நான் இல்லை இவன் பேசிட்டான், இவன் நான் மட்டும் இருந்தேன் அவனை வந்து ஒரு வழி ஆக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவோட ஹஸ்பண்டுமே வந்து ரொம்ப அழுதெல்லாம் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. ஒரு இன்டர்வியூவில் அழுதாமல் அழுகாமல் கோவமாகவும் வந்து பேசியிருந்தார். ஸோ யாருனாலும் இருக்கும்ல, வார்த்தை விளையாட்டை வந்து வார்த்தையோடு வச்சுருந்துருக்கணும் அவங்க. அதை அதை விட்டுட்டு கார் டோரை ஓப்பன் பண்ணி அவங்கள எட்டி உதச்சி கார்லேருந்து டம்முன்னு பின்பக்கம் விழுந்து அடிம அடி அடிபட்டுருச்சு. அப்போ கூட அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல் சொல்கிறது எவ்வளோ பெரிய வந்து ஒரு மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அபத்தமாக இருந்துச்சு அந்த இடத்துல. ஒரு மனசாட்சி இவங்களாம் மனுஷங்களான்னு சொல்லிட்டு எனக்கு பார்வதியும் சரி கம்ருதினையும் வந்து தோணுச்சு. மனசாட்சியே இல்லாமல் பிஹேவ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து காலில் விழுந்து சாண்ட்ரா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜ் ஷோவுக்காக பண்ணுற மாதிரி தான் இருந்தது ஒழிஞ்சு ஒரு ஆத்மார்த்தமாக அவங்க கேட்குற மாதிரியெல்லாம் தெரியவே இல்லை. ஒரு ஸ்டேஜ் ஷோவுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க. கம்ருதீன் சாரி கேட்கும்போதே எனக்கு அதான் தோணுச்சு. சாண்ட்ரா வந்து சாண்ட்ரா கிட்ட பாரு வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் போதுமே வந்து எனக்கு அதுதான் வந்து தோணுச்சு. உண்மையாக இல்லை, ஏதோ வந்து ஒரு ஸ்டேஜுக்காக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அப்படி நிஜமாலுமே ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் இவ்வளோ தூரம் ஒரு கேமுக்காக அடிமட்ட லெவலில் இறங்க மாட்டாங்கல்ல. ஸோ அவங்க வந்து கேமில் ஜெயிக்கணும் அப்படின்றது அப்படின்ட்டு இவ்வளோ லெவலுக்கு இறங்கி விளையாண்டாங்க. பட் ஆனால் ரெண்டு ப ரெண்டு பேரையுமே ரெட் கார்டு கொடுத்து வெளியில் துரத்திட்டாங்க. ஸோ விஜய் பாரு வந்து இத்தனை நாள் வேலை பார்த்து எனக்கு சம்பளம் இல்லை, என் சைடு இருக்கிறத பேசுகிறத வந்து கேட்கறதுக்கு ஆளே இல்லை, எல்லாமே தான் அவங்க சைடில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தான் நம்ம ஷோவில் வந்து பார்க்குறோம். ஸோ இதில் காட்டாத விஷயமும் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி பாரு சொல்கிறாங்க. அப்போ இன்னுமே வந்து மேபி நிறைய கூட இவங்க பண்ணியிருக்கலாம். ஸோ கொஞ்சம் தான் வந்து டிவியில் வந்து காமிச்சிருக்கலாம். சேட்டலைட் டிவியில் ஒரு ஷோ ஓடுது, வேர்ல்டு வைடு பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு காமன் சென்ஸ் இல்லாமல் இவங்க வந்து விளையாண்டாங்க. இவங்க சைடில் கேட்குறதுக்கு என்ன இருக்குது? ஃபைனலாக வந்து இவங்க என்ன சொன்னாலுமே அவங்க எட்டி உதைச்சாங்க இல்லைங்களா சாண்ட்ராவை, அதை வந்து யாராலையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அதுக்கு என்ன தான் வந்து ரீசன் சொன்னாலும் அதை எடுத்துக்கவே மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு அதாவது அவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள், இன்னமும் வந்து அவங்கள வந்து ஒரு பெரிய ஹீரோயின் லெவலுக்கு தான் வந்து நினச்சிட்ருக்காங்க. யார் பாரு வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஹீரோயின், தான் மேலே எந்த தப்புமே இல்லை, தன்னால தான் ஷோ அப்படின்ற மாதிரி அவங்களோட பேஜில் வந்து நிறைய போஸ்ட்லாம் வருது. அதாவது எப்படின்னா, இந்த bigg Boss season நைனோட குயின் வந்து இவங்க தான், நிறைய வந்து அவங்கள பற்றி தான் பேசுனாங்க. பேசுகிறது வந்து நல்ல விஷயமா பேசணும்ல, நாம் பண்ணுறது எல்லாமே ஐஷாட்டியும் இதில் வந்து நம்மளை பற்றி தான் பேசுனாங்க, நான் தான் குயின் அப்படின்ற மாதிரி போஸ்ட்லாம் வந்து அப்போ எந்த அளவுக்கு வந்து இன்னும் தலக்கணம் குறையாமல் இருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பர்சன்ஸ் எல்லாம் வந்து நம்ம எவ்வளோதான் வந்து எடுத்து சொன்னாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவும் போகிறதில்ல. அவங்க செய்கிறது தான் கரெக்ட் அப்படின்றது மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ஸோ சப்போஸ் பை சான்ஸ் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து அவங்க சைடில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிருந்தாலும் என்ன அவங்களால சொல்ல முடியும்? ஃபைனலாக வந்து எட்டி உதச்சிருக்காங்க, அதுக்கு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்? என்ன தான் பேசிக்கிறது வந்து வாய் வார்த்தையோட இவங்க ஒன்று சொல்கிறாங்க அவங்க ஒன்று சொல்கிறாங்க, பேசிக்கிறதோட நிப்பாட்டியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஸோ அவங்க ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா, அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருந்ததுன்னா அந்த பெண் குழந்தைங்க அதுவும் யார் காப்பாற்றுவா சொல்லுங்கள்? Not only அந்த ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ளார இருக்கிறவங்க அவங்க. ஸோ அதெல்லாம் வந்து யோசிக்கணும். யோசிக்காமல் பண்ணாங்க, கரெக்ட் டெசிஷன் தான். விஜய் டிவியுமே கொஞ்சம் டிஆர்பி ரேட்டிங்காக கொஞ்சம் இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய கட் பண்ணாமல் நிறைய போட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். திவ்யாவும் சரி, விக்ரம் விக்ரமும் சரி, திட்டினது எல்லாமே வந்து ரொம்ப மக்களுக்கு ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி அரோராவோட பிஹேவியர்ஸ் வந்து ரொம்ப சைல்டிஷாக ரொம்ப எல்லோரும் ரசிக்கிற மாதிரி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்துட்டாங்க. இனிமேல் ஷோ கொஞ்சம் எயிட்டீன் ப்ளஸ் இருக்காதுன்னு நம்ம நம்பலாம். இனிமேல் வந்து டிஆர்பி ரேட்டிங்காக பண்ணாமல் இது வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்ஸை உணர்ந்து ஒரு சேட்டலைட் டிவி குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் பார்க்குறாங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு டைமிங் நடக்கிறத காமிக்காமல் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடல, இது நேற்று இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ்க்கு வந்து சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.